அன்பிற்குரியவர்களே, ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறாம் ஆண்டு அமெரிக்காவில் உள்ள ஸ்வான் நகரின் மைய பகுதியிலே ஒரு தேவாலயம் வேண்டும் என்று ஒரு சிலர் கூடி ஜெபிக்கின்றனர். பாரத்தோடு அதற்கென்று நிதி திரட்டுகின்றனர். போதுமான அளவு பணம் சேரவில்லை. அந்த நில உடைமையாளரிடம் போய், ஐயா, இந்த இடத்தை நீர் எங்களுக்கு தர வேண்டும், அல்லது விலைக்கிரயமாகவாவது தாருங்கள், இந்த இடத்திலே நாங்கள் ஒரு தேவாலயம் கட்ட வேண்டும் என்று கேட்கிறார்கள். நில உடைமையாளரோ, இந்த இடம் எனக்கு வேண்டும், இதை குறித்த ஒரு கனவு எனக்கு உண்டு என்று சொல்லி அவர்களை அனுப்பிவிடுகிறார். அந்த மனிதர்கள் விடவில்லை. நேராக ஸ்வான் நகரத்தின் புறநகர் பகுதிக்கு வருகிறார்கள். அங்கே ஒரு அருமையான ஒரு தேவாலயத்தை முழுக்க முழுக்க மரத்தினாலேயே கட்டிவிடுகிறார்கள். முழுக்க முழுக்க மரத்தினாலான ஒரு தேவாலயம் அது. ஒரு நாள் இரவு அட்லாண்டிக் கடல் கொந்தளித்தது. பேய் மழை பெய்தது, புயல் வீசியது. கடல் நீர் ஊருக்குள் வந்தது. கடல் நீரிலே இந்த தேவாலயம் மிதந்தது. மிதந்து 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 எந்த மையப்பகுதியிலே தேவாலயம் அமைய வேண்டும் என்று விரும்பினார்களோ அதே இடத்திலே வந்து நின்றது. இன்றைக்கும் அந்த இடத்திலே அந்த மரத்தினால் ஆன தேவாலயம் நினைவு சின்னமாக இருக்கிறது. அதன் அருகிலே மிகப்பெரிய தேவாலயம் கட்டியிருக்கிறார்கள். நில உடைமையாளர் உடனே அந்த இடத்தை அவர்களுக்கு அந்த நில தேவாலயத்திற்கென்று எழுதி கொடுத்து விடுகிறார். மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம் சொல்கிறது, மனுஷரால் இது கூடாததுதான், தேவனாலே எல்லாம் கூடும். அன்பிற்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே சில பிரச்சனைகள், சில சிக்கல்கள், சில தேவைகள், சில குறைவுகள், இவைகளை சரி செய்ய மனிதராகிய நம்மால் கூடவே கூடாது. ஆனால் தேவனால், நாம் ஆராதிக்கிற தேவனால் எல்லாம் கூடும் என்ற நம்பிக்கையோடு கூட நாம் வாழுவோம். வாழ்த்துக்களுடன் ஜார்ஜ்.